Hi friends, இன்றைக்கி நம்ம Madurai Cooking சேனலில் காளான் கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்து இஞ்சி, பூண்டு, வெங்காயம், இதில் அரைக்கிறதுக்கு இது நடக்கல்லையும் முந்திரியும், இது காளான். இந்த வெங்காயத்தை வேக வைக்கணும். இப்போ ஒரு நல்ல மசாலா செய்ய போகிறோம். வந்து அதுக்கு முதல்ல நம்ம இந்த காளானை வெட்டிக்கலாம். இப்போ நம்ம காளானை நறுக்கிக்கலாம். உங்களுக்கு எப்படி தேவையான பீசஸாக போட்டுக்கலாம், பெருசு பெருசாகவும் போட்டுக்கலாம், குட்டி குட்டியாகவும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். உங்கள் இஷ்டப்படி வெட்டிக்கலாம். நான் கொஞ்சம் பெருசாக போடுறேன், ஏன்னா அப்போ தான் காளான் எடுத்து சாப்பிட்றது கொஞ்சம் நல்லாயிருக்கும். காளான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறத பார்த்து வாங்கிக்கோங்க. காளான் நறுக்கியாச்சு. இன்னும் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போ மசாலாவுக்கு தேவையானதை நம்ம கொஞ்சம் வேக வச்சு அரைக்க போகிறோம். இப்போ வெங்காயம், இந்த முந்திரி எல்லாத்தையும் போட்டு நம்ம ஃபஸ்ட்டு வேக வச்சுக்கலாம். வேகட்டும். வெந்த பிறகு அரைக்கிறப்ப உங்களுக்கு காமிக்கிறேன். நல்லா வெந்துருச்சு. இந்த முந்திரி, அந்த கொஞ்சம் கடலைப்பருப்பு, கொஞ்சம் வெங்காயம், இதை நம்ம நல்லா அரைச்சிட்டு வரணும். அதனால் கொஞ்சம் ஆறின பிறகு நம்ம அரைச்சிக்கலாம். இது நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் நெய் கூட ரிச்சாக வேணும்னா வெண்ணெய் நெய் கூட ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம கொஞ்சம் லைட்டாக கொஞ்சம் பிரியாணி இலை, ஒரு பட்டை, கொஞ்சம் லைட்டாக போட்டால் போதும். வெங்காயம் கொஞ்சம் வெங்காயம் வதங்கட்டும். வெங்காயம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு போட்டாச்சு. இது நல்லா வதங்கட்டும்.
கொஞ்சமாக நம்ம மிளகு, இது குழம்பு மிளகாத்தூள் கொஞ்சம் போட்டால் போதும். கொஞ்சம் கறி மசாலா, நல்லா வதங்கட்டும். கொஞ்சமாக தக்காளி போதும், ரொம்ப தக்காளி போடக்கூடாது. ஒரு அரை தக்காளி போட்டு அரைச்சி ஊற்றினா போதும். இல்லைன்னா லெமன் புழிஞ்சிக்கலாம். இப்போ நம்ம தக்காளி ஓரளவுக்கு இதாயிடுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள், எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம காளானை போட்டு அதில் வதக்கிடலாம். காளான்லேருந்து தண்ணி வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. நமக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லா நல்லா வேகட்டும், கொஞ்சம் வேகட்டும். இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்த வெங்காயம், முந்திரி பருப்பு, கொஞ்சம் கடலப்பருப்பு எல்லாம் போட்டு நம்ம அதை சேர்த்துடலாம். இப்போ நீங்கள் இதில் கொஞ்சம் ஃப்ரெஷ் க்ரீம் சேர்க்குறதுனாலும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்லா வேக விட்டால் சரியாக போச்சு, அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் வேகணும். இல்லைங்க, இந்த வேகிறதுக்கு தகுந்த உப்பு கொஞ்சம் போடணும். இதுக்கு தகுந்த உப்பு இப்போ நல்லா கொதி வந்துக்கிட்டு இருக்கு. ஒரு 5 நிமிஷம் வேகட்டும். வெந்த பிறகு நம்ம பார்க்கலாம். இப்போ வேகட்டும். இப்போ நல்லா கோஸு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம கஸ்தூரி மேத்தி கொஞ்சம் போட்டுக்கலாம். நல்லா கிரேவி ரெடி ஆயிடுச்சு. சப்பாத்திக்கு, வேறு வெரைட்டி ரைஸு, ஒயிட் ரைஸு எதுக்கு வேணாலும் இதை வச்சு சாப்பிட்லாம். நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நல்லா கம கமன் வாசமாக இருக்குது. நல்லா கிரேவியாக இருக்குது பாருங்க. மஷ்ரூம் மசாலா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். மஷ்ரூம் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி, இந்த காளான் கிரேவிக்கும் சப்பாத்திக்கும் செமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். செஞ்சு பாருங்கள். Madurai Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.